அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அப்படின்னு சொல்லி அடைமொழியால் அழைக்கப்படக்கூடிய நபர்கள் பற்றி தான் கொஞ்சம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது பாருங்கள், அப்படியே வச்சுருவாங்க. சரிங்களா? பொருத்துகள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை பற்றி எப்பவுமே தெரியும், நம்ம கொஞ்சம் எப்பவுமே ப்ரீஃபாக தான் பார்ப்போம். சரிங்களா? அவரை பற்றி ஏதாவது சிறப்பு இருந்தால் சொல்லி பார்ப்போம். சரிங்களா? ஸோ அது மாதிரி இன்றைக்கும் ஒரு வீடியோ சூப்பராக இருக்கும், வாங்க பார்ப்போம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Pallavas T N P S C YouTube channel daily night எட்டு முப்பது மணிக்கு, அதாவது எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் தேர்வு நூறு அப்படின்னு சொல்லி டெஸ்ட்டு சீரீஸ் நடந்துகிட்ருக்குது. சரிங்களா? டெ டெய்லி நைட்டு எட்டு முப்பது மணிக்கு டெஸ்ட்டு நடக்கும். சரிங்களா? நான் லிங்க் வந்து Telegramல வந்து ஷேர் பண்ணி விடுறேன். யூடியூப்பில் தான் நடக்கும், யூடியூப்பில் தான் ஆன்லைனில் நடக்கும். சரிங்களா? வந்து அட்டன் பண்ணி வெற்றி பெறுங்க. சரி வாங்க பார்ப்போம். செந்தமிழ் தேனி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார். பாரதியார் தான் என்னன்னு சொல்கிறாங்க, செந்தமிழ் தேனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாரதியார் அப்படின்னு எடுத்துகிட்டு போனால் நம்மளுடைய தமிழ் தமிழில் இந்த அளவுக்கு இந்த இலக்கிய வளர்ச்சி பெறுவதற்கு முக்கியமான நபர் ஆணிவேர் அப்படின்னு சொன்னால் பாரதியார் தான். வித்தவுட் பாரதியார் இங்கே எதுவுமே நடந்தே நடந்திருக்காது. சரிங்களா? ஸோ பாரதியாருக்கு பின்னாடி தான் பாரதிதாசன் வந்தார். பாரதிதாசனுக்கு அடுத்து தான் அவரை பேஸ் பண்ணி வாணிதாசன், முடியரசன், சரிங்களா, ஈரோடு தமிழ் அன்பன், இவங்க மாதிரி அவங்க அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க தான் எல்லாருமே. சரிங்களா? ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஒரு பேஸ் மட்டும் போட்டு கொடுத்தது வந்து பாரதியார் தான். பாரதியார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஸோ இவர் நம்ம படிச்சிருக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்போவே பிறந்தார் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தாங்க அப்படின்னு எல்லாம் படிச்சிருப்போம். அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ வேறு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாரதியாருக்கு பாரதி என்ற பட்டம் கொடுத்தவர் யார் அப்படின்னா எட்டயபுரம் மன்னர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை தவிர்த்து வந்து பாரதியினுடைய தம்பியாக கருதப்படுபவர் யார் அப்படின்னா நல்லை சு பரளியப்பர். சரிங்களா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம புக்கில் இருக்கிறது தான். அதுக்கு அடுத்தது பாரதியுடைய கவிதைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொகுத்தவர் யார் அப்படின்னா ஆக்கி பரந்தாமனார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பாரதியாரை வந்து சிந்துக்கு தந்தை, நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா, இது மாதிரி சிறப்பு பெயரால் அழைத்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதியாரை பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் சொல்லியிருப்பாங்க. பாரதியாரை மகாகவி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வ ராமசாமி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி. ஸோ பாரதி சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்னும் நிறைய சொல்லுவோம். தேமதுரை தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்னு எல்லாம் பாரதியார் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே பாரதியார் சொன்னது தான். அதாவது ஒரு ஏழைக்கு வந்து இங்கே உணவில்லைன்னா ஜகத்தனை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னதும் பாரதி தான். இது மாதிரி பாரதியார்து நிறைய இருக்கும். சரிங்களா? திருக்குறள் பற்றி கூட அவர் சொல்லியிருப்பார். சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா செந்தமிழ் செம்மல் ஜியு போப்பு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாரதியார்து நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ ஏதோ அந்த ஒரு பட்டம் கொடுத்தது வரையும் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அடுத்து போவோம். செந்தமிழ் செம்மல் ஜியு போப் அவர்கள் பற்றி. ஜியு போப் அப்படின்னா செந்தமிழ் செம்மல் நம்ம நம்மளே படிச்சிருப்போம். சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலில் வந்தார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆறு திங்கள் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவ்வாறு வரும் வழியில் என்னென்ன பண்ணார், தமிழையும் வடமொழியும் படிச்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி படித்ததில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பொறிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்போம். சரிங்களா? தன்னுடைய கல்வெட்டில். வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா முக்கியமாக வந்து பரிதிமாற் கலைஞருடைய நூல் தனிப்பாசன தொகை வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் நாலடியார் வந்து நாலடியார் வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. நாலடியார், நான்மணி கடிகள் எல்லாம் ஜஸ்ட் ஒரு ஒரு பாட்டு. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் திருக்குறளை மொழிபெயர்த்திருப்பாங்க, திருக்குறள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை இதுமாரி சொல்லக்கூடிய இந்த நூல்கள் எல்லாம் ஒரு மொழிபெயர்த்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்குமே வந்து நிறைய நூல்களை மொழிபெயர்த்ததாக வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப் பற்றின ஸோ ஒரு சில முக்கியமானது. அடுத்து போவோம். செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார். சரிங்களா? செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க, நிறைய கண்டென்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி சொன்னது புக்கில் இருக்கிறது தான், நான் அதை மட்டும் நான் வெளியே வந்து சொல்லிட்டியாண்ணா அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, ஓகே. செந்தமிழ் அந்தணர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். இளங்குமரனார் பற்றி சொல்லணும் அப்படின்னா திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் திருவள்ளுவர் தவசாலை அப்படின்ற ஒன்று எங்கன்னா அல்லூர் அப்படின்ற இடத்துல நிறுவியிருப்பாங்க. இதை தவிர்த்து பாவனர் நூலகமும் ஒன்று நிறுவியிருப்பாங்க. அதோடு இல்லாமல் தமிழ்நாடு முழுசாவும் திருக்குறளுடைய சொற்பொழிவுகளை வழங்கி தமிழ் வழி திருமணத்தை வந்து நடத்தி வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இன்னும் கூட உயிரோடு தான் இருக்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விழிகளை இழக்க நேரிட்டாலும் தமிழ் தாயினை, சரிங்களா, இழந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணத்தில் ஒருத்தர் யாருன்னா திருவிக்கா. அவங்கள மாதிரியே திருவிக்கா மாதிரியே இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் பெற்றவர் வந்து இளங்குமரனார். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நிறைய நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறாராம். இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். சரிங்களா? இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம். சரிங்களா? தமிழ் இசை இயக்கனா தான் இவர் இளங்குமரனார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்கம். சரிங்களா? தமிழ் இசை இயக்கம்னா ஸோ இன்னொருத்தர் இருக்கிறார் யார்? தமிழ் இசைனா ஆபிரகாம் பண்டிதர் வந்துடுவார். சரிங்களா? இந்த கொஸ்டின் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். தமிழ் இசை இயக்கம் அப்படின்னா ஸோ இவர் யார்? இளங்குமரனார். தனித்தமிழ் இயக்கம், தனித்தமிழ்னாவே யார்? மறைமலையடிகள் வந்துடுவார். ஆனால் ம தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு வந்தால் மட்டும்தான் ஸோ இளங்குமரனார். இதை தவிர்த்து பாவனருடைய வரலாறு எழுதியிருக்கிறாங்க, குண்டலகேசி உரை. நெக்ஸ்ட்டு குண்டலகேசி உரை எழுதியிருக்கிறாங்க. யாப்பர் அதாவது யாப்பருங்காலத்துக்கு உரை எழுதியிருக்கிறாங்க, புறத்திருட்டுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க, திருக்குறள் தமிழ் மரபுரை எழுதியிருக்கிறாங்க, காக்கை பாடினியார் உரை, தேவநேயம், இது மாதிரி நிறைய வந்து இவர் படைச்சிருக்கிறாரு. சரிங்களா? இளங்குமரனார் இவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஒரு முக்கியமான ஒரு நபராக இவர் கருதப்படுறாரு. சரிங்களா? அதாவது எப்படி சொல்கிறது, நியூ என்ட்ரின்னு சொல்லுவாங்க இல்லையா, புதுசாக சேர்த்துக்கிறது, அதில் இவர் புது என்ட்ரி. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செந்தமிழ் தேசிகர் வீரமாமுனிவர். செந்தமிழ் தேசிகர் வீரமாமுனிவர். சரிங்களா? ஸோ இவர் ஃபஸ்ட்டு சாந்தோம் வந்தார், அப்புறம் தஞ்சாவூருக்கு போனார், அப்புறம் எங்கள் இதுக்கு போனார், கொடைக்கானல் போனார் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழ் வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்படி சொல்கிறது, இந்த குறில் நெடில் வேறுபாடுகளை கலைக்க சீர்திருத்தம் செய்தவர் வந்து வீரமாமுனிவர் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் வந்து செந்தமிழ் தேசிகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நபர். சரிங்களா? ஸோ நிறைய ஆய்வெல்லாம் அவர் மேற்கொண்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து செந்தமிழ் ஞாயிறு பாவாணர். செந்தமிழ் ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா பாவாணர். ஸோ தேவநேய பாவாணர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆள் இவர். சரிங்களா? ஆனால் உண்மையிலேயே தேவநேய பாவாணர்கிட்டலாம் தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டிருந்தா மைண்டு தனியாக கைட்டி எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மைண்டு ஒன்றா சேர்த்து வச்சுருந்தா தான் அவர்கிட்ட தமிழ் கற்றுருக்க முடியும். அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுருப்பார் நம்ம ஆள். சரிங்களா? இப்போ இதுல டென்த்து புக்கில் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த மணி வகை, இளம் பயிர் வகை, அந்த கா வேறு மாதிரி இந்த கிளை பிரிவுகள், சரிங்களா, அடி வகை, இது மாதிரிலாம் பூவின் நிலைகள் இதெல்லாம் வச்சு செஞ்சுருப்பார். வேறு லெவலில் இருந்திருக்கும் அவர் குத்துக்கிறது. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவாணர் வந்து செந்தமிழ் ஞாயிறு அல்லது வேற என்ன சொல்கிறாங்க, மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாய்வு கட்டுரைகளை எழுதியிருப்பாங்க. தமிழ்ச்சொல் வளம் அப்படின்ற கட்டுரையில் அது வந்திருக்கும். வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலிய திட்ட இயக்குநராக பணியாற்றியவர், உலக தமிழ் சங்கத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். ஸோ இதெல்லாம் பண்ணதுனால தான் இவர் என்னன்னு சொல்கிறாங்க, செந்தமிழ் ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி நீங்கள் போகிற சாப்பிடணும், உக்காந்து சாப்பிட உக்காந்து சாப்பிட முடியாது, சரிங்களா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் சாப்பிடுன்னு சொன்னது இவர் தான். வேறு என்ன சொல்கிறார், எனக்கு மனைவி மக்கள் மானம் எல்லாமே உண்டுன்னு சொன்னதும் இவர் தான், பாவாணர் தான் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அந்தாதி. செந்தமிழ் அந்தாதி வந்து பார்த்தீங்கன்னா து அரங்கன். செந்தமிழ் அந்தாதி எழுதியவர் து அரங்கன். ஸோ து அரங்கன் பற்றி நம்மளுக்கு அவ்வளோ தெரியுதில்லை. ஸோ இது வரைக்கும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கொஸ்டின் ஒரு சில பாயிண்ட் சொல்லிக்கிறேன். ஸோ டைரெக்டாக ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு போகிறத விட ஏதோ அதை பற்றி ஒரு ரெண்டு செகண்ட் சொன்னால் ஏதோ புரிஞ்சுக்கும் அப்படின்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஓகே. செந்தமிழ் தேனி என்றால் பாரதியார், செந்தமிழ் செம்மல் என்றால் ஜியு போப், செந்தமிழ் அந்தணர் என்றால் இளங்குமரனார், செந்தமிழ் தேசிகர்னா வீரமாமுனிவர், செந்தமிழ் ஞாயிறு பாவாணர், செந்தமிழ் அந்தாதி யார் அப்படின்னா து அரங்கன். நன்றி, வணக்கம்.